Doctor,
What happen? Oh my God. Come on, give me the scan. Hmm, quick. Bomb operation பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாம அனஸ்ட்ல இருந்து ரெக்டம்க்கு ஸ்ட்ரிக்ட் ஆகிற மாதிரி பண்ணிருக்காங்க. நம்ம எவ்வளவு ஃபாஸ்டா ட்ரை பண்ணாலும் அதை ரிமூவ் பண்றதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆகும்.
இந்த விஷயத்தை அவங்கள்ட்ட சொல்ல வேண்டாம். ஹாஸ்பிட்டல் பேஷண்ட் யாரும் டிஸ்டர்ப் ஆக வேண்டாம்.
ம், you don't worry.
Okay, careful. He's conscious. யார் ராணி? நீயா?
சார்,
எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை பிளாஸ்ட் பண்ண பாக்குற? நீ எந்த டெரரிஸ்ட் குரூப், ஐசிஐசியா இல்ல ஆயில் கைதியா?
நானா? நான் பில்டிங் பிளாஸ்ட் என்னது சார்?
அப்படின்னா உன் பாடியில இந்த டிவைஸ் எப்படி வந்துச்சு சொல்லு.
சொல்லு சுதா.
ஹே, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் தாண்டி கால் பண்ணேன். ஏய், நான் ஒரு ஆப் டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். It's a wonderful app.
நான் எதை பத்தியும் கேட்குற மூட்ல இல்ல, என்னை விட்டுடு. சொல்லு சுதா.
ஹே, நான் சொல்றது கேள்வி, இது உனக்கு நல்லா யூஸ் ஆகும்டி. இது நம்ம யோகேஷ் சாரோட ப்ராஜெக்ட். இந்த ஆப்ல ஏதாவது போட்டோ அப்லோட் பண்ணா அந்த போட்டோஸ்க்கு சம்பந்தமான சோஷியல் நெட்வொர்க்ஸ்ல இருக்கிற எல்லா கான்டாக்ட்ஸும் வந்துடும். உன் மகாதேவ் போட்டோவும் இந்த ஆப்ல அப்லோட் பண்ணி பாரு, ஏதாவது விஷயம் தெரியலாம், ட்ரை பண்ணு.
ஓகே சரி, பாய்.
என்ன சார் சொல்றீங்க நீங்க? நான் ஹியூமன் பாமா?
நீயும் தெரியாம நடந்துருச்சுன்னு சொல்றியா? ட்ரக்ஸ் மாஃபிங் பண்றவங்க உன்னை அடிச்சு இப்படி பண்ணாங்களா?
இல்ல சார், அன்னைக்கு நாங்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு போனோம். அங்க எல்லாரும் ஒரு ஒன் ஹவர் அன்கான்சியஸ் ஆயிட்டோம்.
ஓகே.
அங்க ஏதாவது நடந்திருக்குமோன்னு தான் கொஞ்சம் கொஞ்சம் டவுட்டா இருக்கு சார். One minute sir.
ம்,
Hello hello Rishi. Hey, இஷிதாக்கு propose பண்ணிட்டியா?
டேய், நீங்க எல்லாரும் எங்க இருக்கீங்க?
நான் ஆஃபீஸில் இருக்கேன்.
ஆஃபீஸ்ல இருக்கியா? உங்களை யார் டிராப் பண்ணது?
அது உன்னோட கார் தான். அந்த சோனி டிரான்ஸ்போர்ட் தான் டிராப் பண்ணாங்க.
நான் உன்னை திருப்பி கூப்பிடுறேன். ஓகே?
ம்,
எனக்கு பதிலாக யாரோ வந்து எல்லாரும் கியூ ஹப் கூட்டு போயிருக்காங்க. அப்படின்னா இங்க யாருக்கும் தெரியாம பாம்பு வச்சு கியூ ஹப்பை பிளாஸ்ட் பண்ண பாக்குறாங்க. My God.
உன்னை யாரோ ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்க இல்லையா?
மேபி.
அப்படின்னா நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா ஏதாவது க்ளூ கிடைக்கலாம் இல்லையா sir?
Yes, you are right.
என்ன மகாதேவோட சின்ன வயசு போட்டோ இத்தனை பேர்கிட்ட இருக்கா? ஹலோ, உங்களுக்கு மகாதேவ் தெரியுமா? உங்க சின்ன வயசு கிளாஸ்மேட்
மகாதேவா? மகாதேவ யாருன்னு எனக்கு தெரியாது. சின்ன வயசு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நான் இல்ல. You know how much busy I am.
Hello ஆ சொல்லுங்க.
Hello. உங்களுக்கு மகாதேவ்னு சின்ன வயசு கிளாஸ்மேட் யாராவது தெரியுமா?
ஆ தெரியும். அவன் கியூ ஹப்ல கேப் டிரைவரா ஒர்க் பண்றான். அவன் சின்ன வயசுல ரொம்ப நல்லா படிப்பான். டென்த்ல அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் கூட வந்தான். அதுக்கப்புறம் அவன் பேரண்ட்ஸ் இறந்ததுனால டாக்ஸி ஓட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்.
அவரோட பேரு ரிஷி தானே?
ஆமா, அவனோட ஃபுல் நேம் ரிஷி மகாதேவ். நீங்க யாரு? ஹலோ.
அவன் பேர் என்னன்னு சொன்னீங்க? ஆமா சொல்லியிருப்பேன். ஆ, அவன் அந்த மாதிரி சொல்லியிருப்பான். ஆ ஹலோ
ஹலோ ரிஷி, ரிஷி மகாதேவ், எதுக்குடா இத்தனை நாளா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட? நான் அங்க எங்கன்னு உன்னை பைத்தியக்காரி மாதிரி தேடிட்டு இருந்தா நீ என் பக்கத்துலயே இருந்துகிட்டு என்கிட்ட சொல்லாம இருந்திருக்க. உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ நேரம் பெரிய ஆளா இருப்ப நினைச்சனே தவிர நீ பெரிய ஆளா இருந்தாதான் எனக்கு வேணும்னு நினைக்கலடா.
ஹேய், உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புத்தி வராதா? மகாதேவ் மகாதேவ்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க. நான் மகாதேவ் கிடையாது. முதல்ல பைத்தியம் மாதிரி பேசுறதை விட்டுட்டு அமெரிக்கா கிளம்பி போற வழியை பாரு. இன்னொரு தடவை எனக்கு கால் பண்ணனா நான் உன் நம்பரை பிளாக் பண்ணிடுவேன்.
ஹலோ.
இன்னும் டூ ஹவர்ஸ்ல சாக போற எனக்கு இந்த காதல் உறவுகள்லாம் எதுக்கு சார்? அதான் நானே அறுத்துக்கிட்டேன். போலாம் சார். அதை கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க சார். சார் அவனே தான் சார்.
அவனா?
அன்னைக்கு ஃபார்ம் ஹவுஸ்ல எங்களுக்கு ட்ரிங்க் சர்வ் பண்ணா சார். இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுங்க.
ஹலோ,
அவன் தானே உங்களை ட்ராப் பண்ணது?
ஆமா அவன்தான். ஏன் என்னாச்சு?
நான் திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல கால் பண்றேன் சார். இவனை மட்டும் நம்ம பிடிச்சிட்டோம்னா பாம்பு பத்தி ஃபுல்லா தெரிஞ்சிடும் சார். சார் நாங்க பொழைக்கணும்னா ஒரே ஒரு வழி இருக்கு சார். அந்த நசீரை பிடிக்கணும். நான் அவனை எப்படியாவது பிடிச்சிடுறேன் சார். நீங்க மட்டும் கியூ போயிட்டு பாம்பு பிளாஸ்ட் ஆகாம பாத்துக்கோங்க sir.
Okay, take care. இத பாரு, இன்னும் டூ ஹவர்ஸ் தான் டைம் இருக்கு. அந்த பாம்பு இருக்கிற கெப்பாசிட்டிக்கு அது வெடிச்சதுன்னா ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் அதோட பாதிப்பு இருக்கும். என் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க அங்க இருக்கிற சிசிடிவி கேமரா வாட்ச் பண்ணி உனக்கு ஆன் டைம் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க.
Okay sir.
ஆ, one second. இது ஜிபிஎஸ் பிளாக் பண்ற டிவைஸ். இதனால நடக்கிறது யாருக்கும் தெரியாம பாத்துக்கலாம். ஓகே, இதை வச்சுக்க.
Okay, thank you sir.
Go on, take care. Hello Purushothaman.